சந்தோஷமா இருக்கு. அடுத்தபடியாக இந்த நகரை தங்களுடைய ஒரு டெடிகேஷனோட தூய்மை படுத்தி இந்த நகரை தங்களுடைய வீடு போல பாதுகாத்துக் கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்கள் அவர்களும் இந்த மேடையில் வந்து நல்ல உற்சாகமா கை தட்டுங்க. ஏங்க நம்ம நீங்களும் கை தட்டலாம்.
இங்க ஹரிபாபுவை பத்தி நாங்க பேசணும். ஏன்னா இந்த நூத்தி அறுபது வார்டு வந்து நல்லா நீட்டா கிளீனா இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அதனுடைய சூப்பர்வைசர் தலைவர் சரியா இருந்தால் தான் அவங்களுடைய தொண்டர்கள் நல்லா இருப்பாங்க. இப்போ ஹரிபாபு வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடியாருவாரு. இங்க இருக்கிற மொ- ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் ஹரிபாபு பேர் தெரியும். சின்ன குப்பை ஒரு பக்கெட் எடுக்கலன்னா கூட உடனே ஃபோன் வரும். அடுத்த அஞ்சாறு நிமிஷம் ஸ்பாட்ல போய் நிற்பாரு, நின்று எடுப்பாரு. ஸோ அதுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ரெக்கக்னிஷன், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேஷ் ப்ரைஸ்.
இந்த தூய்மை பணியாளர்கள் மற்றும் அவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ண ஹரிபாபுக்கும் எல்லாம் ஒரு தடவை எழுந்து நின்று கை தட்டலாமா பிளீஸ்? நல்லா எழுந்து நின்று கை தட்டலாம். நம்மளால முடிஞ்சா நம்ம வீட்டை மட்டும் தான் சுத்தமா வச்சுக்க முடியும். நம்ம நகரையே சுத்தமா வச்சிருக்காங்கன்னா இவங்க இல்லைன்னா சாத்தியமே இல்லை. Thank you Hari, thank you so much and your team, thank you. அடுத்தபடியாக நிகழ்ச்சியோட அடுத்த நிகழ்வாக நமது நூத்தி அறுபதாவது வட்ட செயலாளர், மக்கள் சேவகர், நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய உங்கள் வீட்டு நபர் நம்முடைய கே பி முரளிகிருஷ்ணன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல்.
இந்த சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கும் கோல கோல போட்டியின் அஹ், தலைமை பொறுப்பேற்றிருக்கும் பிருந்தாஸ்ரீ அவர்களே, என்னை அரசியல் என்னுடைய அரசியல் ஆசனம் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய ஆஸ் குறு சிறு நடுத்தர துறை அமைச்சரும் அவர்களுக்கு முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது ஆலந்தூர் மண்ணின் மைந்தன் திரு அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கும் நன்றி. அஹ், மொழிப்போர் வீரர் திரு குணாலன், அடக்கு ஆலந்தூர் வடக்கு பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவர் அண்ணன் சந்திரன் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு கோல்டு பிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து அணிகளின் நிர்வாகிகளுக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப டைம் எடுக்கல, ரொம்ப நன்றிண்ணா.
Thank you, thank you. அவரை தொடர்ந்து அடுத்தபடியாக மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர்.